வணக்கம். சைவ பிரியர்கள் இந்த வீடியோ பார்க்காதீங்க. ஏன்னா இது வாழைக்கருவாடு எப்படி நம்ம க்ளீன் பண்ணி வறுக்கிறதுன்னு சொல்ல போகிறோம். ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. நீங்கள் ஏற்கனவே வாழைக்கருவாடு நல்லா க்ளீன் பண்ணி ஸ்ல ஸ்லைஸாக எடுத்து வச்சுருந்துருப்பீங்க. இல்லை கடையிலேயே இப்போது அது மாதிரி கட் பண்ணி பாக்கெட்டில் விற்கிறாங்க, அதை கூட வாங்கிக்கலாம். இப்போ அதில் வந்து இந்த சுடு தண்ணியை ஊற்றுருங்க. அது ஒரு அரை நிமிஷம் ஊறட்டும், ரொம்ப நேரம் ஊற வைக்காதீங்க. அப்போ அந்த தண்ணியை வந்து கீழே சுடு தண்ணியை இருத்துடுங்க. இருத்துட்டு அதுக்கப்புறம் பச்சை தண்ணி சேர்த்து நல்லா நீங்கள் அந்த வெந்நீரில் கொஞ்சம் ஊற்றணும் இல்லைங்களா, அப்போ நல்லா பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாகிடும் அந்த கருவாடு உங்களுக்கு அலசுறதுக்கு. நல்லா நகத்தாலே கொஞ்சம் லைட்டாக சுரண்டி அதை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிடுங்க. அந்த குடல் பக்கம் இருக்கிற பீஸ் இருக்கும் இல்லைங்களா, தலைக்கு கீழே, அதில் பார்த்திங்கன்னா லைட்டாக குடல் இருக்கும் சைடில், அதை அப்படி பிரிச்சிங்கனாலே வந்துடும். அந்த கருப்பாக இருக்கிறத எடுத்துருங்க. எடுத்துகிட்டு அலசி வச்சுக்கோங்க. இப்போ இது வந்து ஒரு மூணு தடவை பச்சை தண்ணி ஊற்றி அலசி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த வாழைக்கருவாடு பார்த்திங்கன்னா கிள்ளி போட்ட சாம்பாருக்கு நல்ல காம்பினேஷன். இப்போ அக்னி நட்சத்திரம் நல்ல வெயிலுக்கு நடுவில் மழை பெய்யுது, கொஞ்சம் லைட்டாக குளிர் இருக்க மாதிரி இருக்குல்ல, ஒரு சிலருக்கு சளி பிடிச்சிருக்கும், ஜுரம் அடிக்கும். அப்போ நீங்கள் கிள்ளி போட்ட சாம்பாரும் இந்த வாழைக்கருவாடும் வறுத்து கொடுக்கலாம். ரசம் வச்சு வாழைக்கருவாடு வறுத்து தரலாம். இப்போ இந்த க்ளீன் பண்ண கருவாடு கூட நீங்கள் கொஞ்சம் மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூனும் முக்கால் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி தெளித்து பெசரி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக அதில் உப்பு சேர்க்கக்கூடாது, ஏன்னா ஏற்கனவே கருவாடில் உப்பு இருக்குது. இப்போ நீங்கள் தோசைக்கல் வச்சு இது ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை, அப்படியே கூட நீங்கள் அப்படியே வந்து வறுத்துக்கலாம். நீங்கள் தோசைக்கல் வச்சு ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுங்க. விட்டுட்டு இந்த கருவாடை அழகாக ஒன்று ஒன்றா பரத்தி வச்சுருங்க. நல்லா பரப்பி, நாங்கள் எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நெல், எள், வேர்க்கடலை, ஆடி எண்ணெய் வச்சுருப்போம். இந்த கருவாடு, காரக்குழம்பு, தோசை சுடுறதுக்கெலாம் நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணிப்போம். நீங்கள் அது மாதிரி நல்லெண்ணெய் ஊற்றினா நல்லாயிருக்கும். மற்ற எண்ணெய் யூஸ் பண்ணலாம், நான் சொல்கிறேன், நல்லெண்ணெய் ஊற்றினா நல்லாயிருக்கும். இப்போ இது நான் கொஞ்சம் தீயை வந்து மீடியமாக வச்சுக்கோங்க, ரொம்ப அதிகமாக வேணாம். இது நல்லா வெந்துடும். அப்படியே கொஞ்சம் நல்லா வெந்த உடனே ஒன்று ஒன்றா அழகாக திருப்பி போடுங்க. எங்கள் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க பார்த்திங்கன்னா இந்த லெமன் ரைஸுக்கு இந்த கருவாடு, வாழை கருவாடு வறுத்து, இல்லை நெத்திலி கருவாடு ரெண்டுமே இருந்தால் அவங்களுக்கு ரொம்ப காம்பினேஷன் பிடிக்கும். என்ன சொல்லுவாங்க, நீங்கள் லெமன் ரைஸ் செஞ்சு வாழை கருவாடு வறுத்து எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு. நானும் செஞ்சு எடுத்துன்னு போயிருக்கேன். அவங்களுக்கு அது ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு அது மாதிரி இருந்தாலும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இப்போ இது ஒன்று ஒன்றா திருப்பி திரும்பவும் கொஞ்சம் எண்ணெய் லைட்டாக ஒரு ஸ்பூன் ஒன்றரை ஸ்பூன் விடுங்க. விட்டு அதே மீடியம் ஃப்ளே ஃப்ளேமில் வைங்க, நல்லா வெந்துடும்.
இப்போ எங்கள் அம்மா பார்த்திங்கன்னா அந்த சைடு மரக்காணம் தான் அவங்க ஊர். அவங்க பார்த்தா கவுச்சியே நல்லா சாப்பிட்டவங்க. அதனால் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ரெண்டு ரெண்டு துண்டு கருவாடு அவங்களுக்கு மட்டும் ரெண்டே ரெண்டு துண்டு எடுத்து அலசி வறுத்து வச்சுருவேன். நாங்களாம் தினமும் சாப்பிட மாட்டோம், எப்பாவது ஒரு தடவை தான் சாப்பிடுவோம். அவங்க மட்டும் செஞ்சு வச்சுருவேன். இந்த கருவாடு வந்து ரொம்ப தீயாத அளவுக்கு பார்த்துங்க. ரொம்ப அப்படியே க இதுவே கிறிஸ்பியாக இருக்கும். கொஞ்சம் ப்ரௌனிஷாக இருக்கிறதே உங்களுக்கு கிறிஸ்பியாக இருக்கும். நீங்கள் ரொம்ப அப்படியே கருப்பாக ஆக்கியில் சாப்பிடாதீங்க, அது சரி வராது. இது மாதிரி இருக்கும்போதே சாப்பிடுங்க. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.